Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா hundred days test plan வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்க்கும் தமிழுக்கும் தனித்தனியாக சொல்லியிருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா day four test வந்து பார்த்திங்கன்னா sixth old book தமிழில் இயல் ஒன்று, இயல் இரண்டு, மூன்று, நான்கிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா கொஷின் இருக்கும். இது நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக வந்து ஒரு முப்பது கொஷின் இருக்கும். முப்பது கொஷினுக்கு நீங்கள் எவ்வளோ கொஷின் வந்து கரெக்ட் பண்ணுறீங்கன்னு அட்டன் பண்ணுறவங்க எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? தென் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலில் வந்து one twenty days test plan வந்து போயிட்டுருக்கு. அந்த டெஸ்ட்டு அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்க்கு தனியாகவும் தமிழுக்கு தனியாகவும் hundred days test plan போகுது. இது ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய புதுசாக சப்ஸ்கிரைபர் வரீங்க, அவங்களுக்காக வந்து தெரியாத விஷயத்த சொல்கிறதுக்காக தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஆல்ரெடி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், புதுசாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்காக தான் இந்த விஷயம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா day four test வந்து இன்றைக்கி ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா day one, day two, day three வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து நியூ புக் தமிழ் வந்து கொடுத்துருப்பேன். அது வந்து ஆல்ரெடி படித்தவங்க அந்த டெஸ்ட்லாம் வந்து அட்டன் பண்ணிவிட்டு வந்துருங்க. இந்த வீடியோ வந்து புதுசாக நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்றவங்க அந்த டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி பார்த்துருங்க. ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருந்தா இந்த டெஸ்ட்டும் வந்து படிச்சிருந்தா நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வேணா என்னென்னு பார்க்கலாம். வள்ளலார் அவர்கள் பசி துயிர் போக்க மக்களுக்காக ஏற்படுத்தியது கீழ்கண்டவற்றுள் எது? வள்ளலார் அவர்கள் பசித்துயிர் போக்க மக்களுக்காக ஏற்படுத்தியது கீழ்கண்டவற்றுள் எது? கொஷின் படிச்சுட்டு டூ செகண்ட் வெயிட் பண்ணுவேன். உங்களுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் நான் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஒரு நோட் ஒன்று போட சொல்லியிருக்கேன். நோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு வந்து ஏ ஆன்சரா, பி ஆன்சரா, சி ஆன்சரா அப்படி நோட் பண்ணணும். இது போல் வந்து முப்பது கொஷினுக்கும் நோட் பண்ணிவிட்டு டோட்டல் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து எத்தனை ரைட்டுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். ரெகுலராக எல்லாமே இதுதான் ஃபாலோ பண்ணுறவங்க, புதுசாக பார்க்குறவங்களும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். வள்ளலார் அவர்கள் பசித்துயிர் போக்க மக்களுக்காக ஏற்படுத்தியது கீழ்கண்டவற்றுள் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி அறச்சாலைகள். ஆப்ஷன் பி அறச்சாலைகள். வள்ளலார் அவர்கள் என்ன பண்ணியிருப்பாருன்னா அறச்சாலையை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு வந்து ஸ்டார்ட் பண்ணிப்பார். சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்திற்காக ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அடுத்து சத்தியஞான சபையை வந்து பார்த்திங்கன்னா கல்வி கற்று ஞானம் பெறதுக்காக ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இந்த இயரெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்தில் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தையும் அறச்சாலையை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழுலையும் சத்தியஞான சபையை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டுலேயும் வந்து ஸ்டார்ட் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா வள்ளலார். ஓகேங்களா? பகுத்தறிவு சங்கம் வந்து இதில் வராது. ஓகேங்களா? அது வந்து பெரியாருக்கு சம்மந்தப்பட்டது. அடுத்து அடுத்து இரண்டாவது வினா, திருவருட்பாவில் இடம்பெற்றுள்ள நூல்களின் எண்ணிக்கை. திருவருட்பாவில் இடம்பெற்றுள்ள நூல்களின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் சி ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. அதாவது நூல்களில் பாடல்களின் எண்ணிக்கை. திருவருட்பாவில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. அடுத்து மூன்றாவது வினா, பசித்திரு தனித்திரு விழித்திரு என்பது யாருடைய கூற்று? பசித்திரு தனித்திரு விழித்திரு என்பது யாருடைய கூற்று? ஆன்சர் ஆப்ஷன் பி வள்ளலார் அவர்களுடைய கூற்று. பசித்திரு தனித்திரு விழித்திரு இது வந்து வள்ளலார் அவர்களுடைய கூற்று. வேற என்னெல்லாம் அவர் சொல்லியிருக்காருன்னா, வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடினேன், கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக, தமிழே இரவாத நிலை தரும் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை. இதில் எந்த கூற்று கேட்டாலும் நீங்கள் ஆப்ஷனில் வந்து வள்ளலார் அவர்களை சூஸ் பண்ணுங்கள். எப்பவுமே வந்து வள்ளலார், புத்தர், தாயுமானவர், இயேசு பெருமான் இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு லிங்க் இருக்கிற மாதிரி இருக்கும். மோர் ஆர்லெஸ் ஒரே மாதிரி எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் பிரித்து படிக்க கற்றுக்குங்க. வள்ளலார் தான் இதற்கு கரெக்டான ஆன்சர். அடுத்து நான்காவது வினா, நாலடியாரை தொகுத்தவர் யார்? நாலடியாரை தொகுத்தவர் யார்? நாலடியாரை தொகுத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி பதுமனார் அவர்கள். நாலடியாரை தொகுத்தவர், இயற்றியவர் கிடையாது. நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். இயற்றியவர் வந்து பாண்டிய நாட்டு சமண முனிவர்கள். ஓகேங்களா? அடுத்து ஐந்தாவது வினா, வாய்க்கால் அணையர் தொடர்பு இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூலினை குறிப்பிடுக. வாய்க்கால் அணையர் தொடர்பு இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூலினை குறிப்பிடுக. Answer option B Naladiyar. Option B Naladiyar. அடுத்து ஆறாவது வினா, நீதி நூல்களில் திருக்குறள் நாலடியாருக்கு பின் அடுத்த புகழ்பெற்ற நூல். அதாவது திருக்குறள் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது நாலடியார், அதற்கப்புறம் அடுத்த புகழ்பெற்ற நூல் எதுன்னு கேட்குறாங்க. நீதி நூல்களில் திருக்குறள் நாலடியாருக்கு பின் அடுத்த புகழ்பெற்ற நூல்.
ஆன்சர் ஆப்ஷன் சி பழமொழி நானூறு. பழமொழி நானூறு. அடுத்து ஏழாவது வினா, மூன்றுரை அரையனார் காலம் குறிப்பிடுக. மூன்றுரை அரையனார் காலம் குறிப்பிடுக. டெஸ்ட்டு அட்டன் பண்ணுறவங்க எல்லாமே முப்பதுக்கு எத்தனை கொஷின் எடுத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் போடுங்க, உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களை பார்த்து தான் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் டெஸ்ட் அட்டன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? உங்கள் கமெண்ட் எதுக்கு நாங்கள் போட சொல்கிறோன்னா, வீடியோ நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு போடுங்க, இல்லை மாட்ரேட்டாக இருந்தாலும் மாட்ரேட்டாக போடுங்க, கொஷின் டஃப்பாக இருக்கா ஈஸியாக இருக்கான்னு போடுங்க. அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ முப்பதுக்கு முப்பது ஒரு சிலர் எடுப்பீங்க, அதை பார்க்கும்போது நம்மளும் அந்த முப்பதுக்கு முப்பது எடுக்கணும்னு சொல்லிட்டு புதுசாக படிக்க ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் எத்தனை கொஷின் போட்டாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள். மூன்றுரை அரையனார் காலம் குறிப்பிடுக. ஆன்சர் ஆப்ஷன் பி கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. எட்டாவது வினா, நான்மணி கடிகை என்னும் நூலின் ஆசிரியர். நான்மணி கடிகை என்னும் நூலின் ஆசிரியர். ஆன்சர் ஆப்ஷன் சி விளிம்பி நாகனார். விளிம்பி நாகனார். விளிம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் என்பது இவருடைய இயற்பெயர். அடுத்து ஒன்பதாவது வினா, நேர்மையர் மேலவர் கீழவர் மற்றோர் என்ற பாடல் வரியின் சொந்தக்காரர். நேர்மையர் மேலவர் கீழவர் மற்றோர் என்ற பாடல் வரியின் சொந்தக்காரர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி மகாகவி பாரதியார் அவர்கள். நூல் வந்து பார்த்திங்கன்னா பாரத தேசம். அடுத்து பத்தாவது வினா, இந்தியா என்ற வார இதழை பாரதியார் தொடங்கிய ஆண்டு. இந்தியா என்ற வார இதழை பாரதியார் தொடங்கிய ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. இந்தியா என்ற வார இதழை பாரதியார் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. பதினோராவது வினா, மடவாள் என்ற சொல்லின் பொருள் யாது? மடவாள் என்ற சொல்லின் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் பி பெண். அடுத்து பனிரெண்டாவது வினா, உவேசா நூல் நிலையம் எப்போது நிறுவப்பட்டது? உவேசா நூல் நிலையம் எப்போது நிறுவப்பட்டது?
Answer option C nineteen forty two. Chennai Besant நகரில் வந்து பார்த்திங்கன்னா உவேசா நூல் நிலையம் வந்து நிறுவியிருப்பாங்க. சென்னை பெசன்ட் நகர். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு சென்னை பெசன்ட் நகரில் உவேசா நூல் நிலையம் நிறுவியிருப்பாங்க. அடுத்து பதிமூன்றாவது வினா, அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அருவை அறிவை வளர்க்கும் அற்புத கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option C Janaki Manalan. Janaki Manalan. அடுத்து பதினான்காவது வினா, இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. Answer option A nineteen seventy two. இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு நைன்டீன் செவன்டி டூ. அடுத்து பதினைந்தாவது வினா, யாருடைய புத்தகங்கள் சுவையானவை, சிந்தனை மிக்கவை என்று நேரு அவர்கள் மகள் இந்திராவிற்கு கூறுகிறார்? யாருடைய புத்தகங்கள் சுவையானவை, சிந்தனை மிக்கவை என்று நேரு அவர்கள் அவர் மகளுக்கு மகள் இந்திராவிற்கு கூறுகிறார்? Answer option B Plato. அவர்களுடைய நூல்கள் வந்து எப்படி இருக்கும்? புத்தகங்கள் சுவையானவை, சிந்தனை மிக்கவையா இருக்கும். சிந்தனை மிக்கவையா இருக்கும். அடுத்து சாகுந்தலம் என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? சாகுந்தலம் என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? Answer option C Kalidasar. Shakuntalam என்ற நாடகத்தின் ஆசிரியர் காளிதாசர். அடுத்து பதினேழாவது வினா, எந்த கவிஞருடைய ஆங்கிலம் அருமையானது, அவருடைய எழுத்துக்கள் அறிவுபூர்வமானது என்று நேரு அவர்கள் கூறுகிறார்? எந்த கவிஞருடைய ஆங்கிலம் அருமையானது, அவருடைய எழுத்துக்கள் அறிவுபூர்வமானவை என்று நேரு அவர்கள் கூறுகிறார்? Answer option C Bertrand Russell. Bertrand Russell. பதினெட்டாவது வினா, கீழ்கண்ட பறவைகளில் மலைகளில் வாழும் பறவைகளில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. கீழ்கண்ட பறவைகளில் மலைகளில் வாழும் பறவைகளில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க.
ஆன்சர் மஞ்சள் சிட்டு. மஞ்சள் சிட்டு. அடுத்து பத்தொன்பதாவது வினா. பதிப்புத்துறை வேந்தன் என்று அழைக்கப்படுபவர் யார்? பதிப்புத்துறை வேந்தன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் உவேசா அவர்கள். உவேசா அவர்கள். அடுத்து இருபதாவது வினா. குறிஞ்சிப்பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் யார்? குறிஞ்சிப்பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option B Kapilar. Kurinjipattu என்ற நூலின் ஆசிரியர் கபிலர். அடுத்து இருபத்தி ஓராவது வினா. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பெருமை வாய்ந்த நூல் என்று அழைக்கப்படும் நூல் கீழ்கண்டவற்றில் எது என தேர்ந்தெடுக்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பெருமை வாய்ந்த நூல் என்று அழைக்கப்படும் நூல் கீழ்கண்டவற்றில் எது என தேர்ந்தெடுக்க. Answer option C Thirukkural. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பெருமை வாய்ந்த நூல் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். இருபத்தி இரண்டாவது வினா. வள்ளலார் அவர்கள் பதிப்பித்த நூல்களில் பொருந்தாத ஒன்றினை தேர்ந்தெடுக்க. வள்ளலார் அவர்கள் பதிப்பித்த நூல்களில் பொருந்தாத ஒன்றினை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் சி மனுமுறை கண்டவாசகம். சின்மய தீபிகை, தொண்டமண்டல சதகம், ஒழிவிலொழுக்கம் இது எல்லாமே வள்ளலார் அவர்கள் பதிப்பித்த நூல். இதில் மனுமுறை கொண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம்லாம் உரைநடை நூல், அவர் இயற்றிய உரைநடை நூல்கள். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இடம்பெற்ற ஒரே தொகை நூல். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இடம்பெற்ற ஒரே தொகை நூல் எது? Answer option A Naladiyar. பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் இடம்பெற்ற ஒரே தொகை நூல் நாலடியார். இருபத்தி நான்காவது வினா. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதிடையார் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் குறிப்பிடுக. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் குறிப்பிடுக.
ஆன்சர் ஆப்ஷன் சி பழமொழி நானூறு. ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா முன்றுறை அரையனார். பாடல் வந்து ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகார் தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல் வரும். இந்த பழமொழி நானூறு பாடலில் ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழியை வந்து பொதிச்சு வச்சுருப்பாங்க. அதுதான் இது பழமொழி நானூறுன்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழி நானூறை வந்து பார்த்திங்கன்னா முதுசொல்னு சொல்லுவாங்க. அப்படி முதுசொல்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியர். அடுத்து இருபத்தைந்தாவது வினா, நான்மணி கடிகை நூலில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கையை குறிப்பிடுக. நான்மணி கடிகை நூலில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கையை குறிப்பிடுக. ஆன்சர் ஆப்ஷன் டி நூற்றி நான்கு. நூற்றி நான்கு. அடுத்து இருபத்தி ஆறாவது வினா, கீழ்கண்டவற்றில் பாரதியார் பிறந்த ஆண்டை குறிப்பிடுக. கீழ்கண்டவற்றில் பாரதியார் பிறந்த ஆண்டை குறிப்பிடுக. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டு. அடுத்து இருபத்தி ஏழாவது வினா, யாருடைய வாழ்க்கை வரலாறு என் சரிதம் எனும் தலைப்பில் ஆனந்த விகடனில் வெளியானது? யாருடைய வாழ்க்கை வரலாறு என் சரிதம் என்னும் தலைப்பில் ஆனந்த விகடனில் வெளியானது? ஆன்சர் ஆப்ஷன் பி உவேசா. உவேசா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நூல் தான் வந்து என் சரிதம்னு ஆனந்த விகடனில் வெளியாச்சு. அடுத்து இருபத்தி எட்டாவது வினா, பழவேற்காடு பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? பழவேற்காடு பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Answer option D Tiruvallur. Pazhaverkadu பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னா திருவள்ளூர். இருபத்தி ஒன்பதாவது வினா, நேரு அவர்கள் மகள் இந்திராவிற்கு தொடர்ந்து எத்தனை ஆண்டுகள் கடிதம் எழுதினார்? நேரு அவர்கள் மகள் இந்திராவிற்கு தொடர்ந்து எத்தனை ஆண்டுகள் கடிதம் எழுதினார்? ஆன்சர் ஆப்ஷன் பி நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் வந்து தொடர்ந்து எழுதியிருப்பார். அவர் வந்து அல்மோரா சிறையில் வந்து இருந்திருப்பார். இருந்த போதிலும் சிறையிலிருந்து அவர் மகளுக்கு என்ன பண்ணியிருப்பார்? கடிதம் எழுதியிருப்பார். நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள்.
அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஷின், யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் யார்? யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி தமிழ் தாத்தா. தமிழ் தாத்தா யாரு? உவேசா. உத்தமதானபுரம் வெங்கட மக ரத்தின மகன் சாமிநாதன் அவர்கள். உவேசா தான் தமிழ் தாத்தான்னு அன்போடு அழைப்பாங்க. யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் வந்து தேச தேசப்பிதா இல்லை, தமிழ் தாத்தா. ஓகேங்களா? தமிழ் தாத்தா. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கிலேருந்து இயல் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஓகேங்களா? ஐந்து இயலுமே வந்து நாளைக்கு ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு டெஸ்ட் இருக்கும். புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா இப்போயே சொல்லிடுறேன். இந்த டெஸ்ட்டு டீட்டெயில் எல்லாமே கம்ப்ளீட்டாக நான் இன்ஃபார்ம் பண்ணுறது வந்து டெலிகிராம் குரூப்பில் தான். இந்த நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் வந்து ஆட் ஆகிக்கோங்க. தென் வந்து one twenty days test plan, G S வந்து hundred days test plan, Tamil hundred days test plan, மூணு டெஸ்ட் இப்போ போயிட்டுருக்கு. ஒன் டுவெண்ட்டி டேஸ் டெஸ்ட் பிளான்னா சண்டே சண்டே வரும் ஃபுல் டெஸ்ட்டு. ஜிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ் ஹண்ட்ரட் டேஸ் சில ஹண்ட்ரட் டேஸ் டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக சிலபஸ் வைஸாக இருக்கும். அதுபோல் தமிழும் வந்து தனித்தனியாக இயல் வைஸ் இருக்கும். ஓகேங்களா? இந்த டெஸ்ட்லாம் நீங்கள் அட்டன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.